வணக்கம் நண்பர்களே, பெரியோர்களே, நான் தான் உங்கள் ரோஹித் ஃப்ரம் Rohith Facts. நாளை பத்தொம்போது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நாளைக்கு ஹனுமானோட birthday ங்க. அவரை பத்தி நான் எனக்கு ஒரு வீடியோ போக்குறேன். என்னன்னா அய்யப்பனும் ஆஞ்சநேயரும். என்னடா ஐயப்பனுக்கும் ஆஞ்சநேயருக்கும் சமதளமா பேச நினைக்காதீங்க. இப்ப நம்ம அதை பத்தி வீடு பா வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த வீடியோ கண்டென்ட் எங்க இருக்கப்பட்டுனா திரு வீரமணி ராஜு அவர்களோட இருந்து எடுக்கப்பட்டதுங்க. ஒரு சமயத்துல ஆஞ்சநேயர் வந்து ராமர் கிட்ட ஒரு பாக்கியத்தை கேட்டார். அது என்ன பாக்கியம்னா, உங்களை பார்த்துட்டே இருக்கும்போது ஒரு பாக்கியம் கொடுங்க ராமர் கிட்ட கேட்டார். அப்ப ராமர் சொன்னாரு, இந்த கலியுகத்துல என்னோட அங்கமான அவதாரத்தை நீ பார்த்துட்டே இருக்கிற மாதிரியே பாக்கியம் கொடுக்குற. ஆனா நீ வந்து என்னோட அவதாரத்தை பார்க்க வர பக்தர்களுக்கு நீ வந்து சேஃபா இருக்கணும்னு சொன்னாரு ராமர் சொன்னாரு. அது என்ன இடம்னா நம்ம சபரிமலைங்க. என்னன்னா ஆஹ் நம்ம வந்து சபரிமலை ஏறும் போது நம்ம கன்னிமலை கன்னிமலை தேங்காய் உடைப்போம்ல, தேங்காய் உடைச்சிட்டு நம்ம கணபதியை மட்டும் வேண்டிட்டு போறோங்க. ஆனா நம்ம ஆஞ்சநேயரை வேண்டிட்டு போறது. அப்படி நீங்க ஆஞ்சநேயரை வேண்டிட்டு போய் ஒரு சக்தியை கொண்டு போய் ஏறினீங்கன்னா அவ்வளவு பவர்ஃபுல்லா நீங்க எனர்ஜெட்டிக்கா சபரிமலை ஏறுவீங்க. பார்த்துட்டு Ayyappan பார்த்துட்டு மறுபடியும் சபரிமலை கீழே இறங்கும் போது ஆஞ்சநேயருக்கு ஒரு thanks சொல்லிட்டு போவாங்க. இதை ஃபாலோ பண்ண ஐயப்ப பக்தர்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. இதை ஃபாலோ பண்றாங்க பக்தர்கள் மறுபடியும் கண்டினியூ பண்ணுங்க. இது ஐயப்ப சீசன்னால ஐயப்ப பக்தருக்கு இந்த விஷயம் ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. உங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச ஐயப்ப பக்தருக்கு இதை நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. happy birthday Anjaneya. Jai Bajrangi Bali.